சார் ஏன் சார் என்ன சார் பிரச்சனை இதெல்லாம் டைட்டில் மாறுமே சார் யூடியூப்பில் மேலே வந்த நன்றி எதுவுமே திட்டமிடல எப்படி பண்ணணும் எப்படி போகணும் என்ன நடக்கணும் அப்படிங்கிறது மாதிரி எந்த விதமான திட்டமும் இல்லை இது வச்சுன்னா யாருமே மண்டல ஏறும்போது ஃப்ளைட்டில் அந்த மனுஷன் இருந்துச்சு

நான் தொன்னும் கற்பனை பண்ணவில்லை நான் இப்போ எமோஷ்னலும் இல்லை ஏன்னா என் பயனால் வந்த மூலம் இந்த இண்டஸ்ட்ரியில் வரும்போது எங்கள் சர்வே ரொம்ப பிடிக்கும் கஷ்டம் நான் முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்கிற இந்த சர்வே வந்து எவ்வளோ டஃப்ணும் நிறைய முறை சொல்லிக் கொடுத்துருவேன் நிறைய பேசியிருக்கோம் பயனான மூலமும் பேசியிருக்கோம் ஆனால் எவ்வளோ ப்ரெஷர வந்து அவங்க ஹேண்டில் பண்ணுறது யார் வரையும் நான் ஹேண்டில் பண்ண இந்த ப்ரெஷரை ஸோ அது குழந்தைக்கு எவ்வளோ தோடமாக இருக்கும்னு எனக்கு தெரியும் பட் ஆனால் அவனுக்கு தான் பிடிச்சிருந்தது அது அப்படி நடந்து கொண்டு வந்து அண்ணரசன் மாஸ்டர் இந்த அற்புதமான மனிதரும் போமா அவன் என்டர்டைஸ் ஆனதும் சரி இந்த டீச்சரை பார்த்து நான் ரொம்ப அகாம பண்ணேன் நன்றி மாஸ்டர் அவன் பிறந்த வரைக்கும் நான்

ओके थैंक यू सो मच ओके मेरे काडगलुக்கு நன்றி அப்பா மாமனுக்கு நன்றி and முகமா மாஸ்டரோட வைஃப் உங்களுக்கு நன்றி and மாஸ்டருக்கு நன்றி ரவியா ஆன்ட்டி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் எல்லாரும் அந்த படுத்தல

اوه <laughs> <laughs>